Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் தமிழ் மாசத்துல வரக்கூடிய முதல் மாதம் சித்திரை மாத பலன். சித்திரை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சித்திரை மாச பலனை தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் நல்லா பாத்துக்குங்க, திருக்கல்யாணம். மதுரை மீனாட்சி அம்பாளுடைய திருக்கல்யாண வைபோகம் இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமா கொண்டாடக்கூடிய திருவிழா மதுரை திருவிழா, தேர் திருவிழா தான். இந்த மாசம் முக்கியமாக இறைவனுக்கு உகந்த மாதங்கிறாங்க. எப்ப வருது திருக்கல்யாணம்? இருபத்தி ஐந்தாம் தேதி திருக்கல்யாணம் கல்யாணம் ஆரம்பமாகுதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வர்றாரு வர்றாரு அழகர் வருவார்னு சொல்லுவாங்க. அந்த விசேஷமான திருவிழா சித்ரா பௌர்ணமி திருவிழா வரக்கூடிய சித்திரை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சூப்பரா மதுரையில அழகா இருக்கும் பாருங்க. எல்லாருமே இந்த விசேஷத்துல கலந்துக்குங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கும் பாத்துக்குங்க. எல்லா கோவிலையும் சிவன் ஸ்தலத்துலையும் பயங்கரமா இருக்கும். அந்த வைபவத்தை கலந்துக்கிட்டு எல்லாம் வல்ல மீனாட்சி சொக்கநாதருடைய அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் நான் வேண்டிக்கிறோம். அம்மன் அருள் டிவியை ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருள்லே கிடையாது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எதுலையுமே விருச்சக ராசியுடைய முடிவு திடீர் திடீர்னு இருக்கும். எப்படிங்க திடீர் திடீர்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த விருச்சக ராசி தான். என்னங்க எடுத்தோன்னா திடீர் திடீர்னுங்கிறீங்க? இது எட்டாவது ராசிங்க. ஒரு பயங்கரமா ஒரு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ராசிங்கிறாங்க உங்க ராசியை. பயங்கரமா சிந்திக்கக்கூடிய ராசிங்கிறாங்க உங்க ராசியை. மர்மங்களை சிந்திக்கக்கூடிய ராசி உங்க ராசிங்கிறாங்க. ஹிஸ்டரிய வரலாறை எழுதக்கூடிய ராசி உங்க ராசிங்கிறாங்க. ஒரு தன்னம்பிக்கை விடாத ராசி உங்க ராசிங்கிறாங்க. உங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாரையும் கெஸ் பண்ண முடியாதான் விருச்சகம். ஆனா மனசுக்குள்ள நல்ல சிந்தனை இருக்கும். பாக்குறதுக்கு ஒருத்தர் பயமுறுத்தல் இருந்தாலும் பழகிட்டா ஒரு உயிரை கொடுக்கக்கூடிய ஒரே ராசி விருச்சக ராசி. எழுதியே கொடுக்கலாம். பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும் தெரியுமா உங்கள்கிட்ட. இவங்கள டேலண்டான குணம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. விருச்சகங்கிறது டேலண்டான குணம் கண்டிப்பா இருக்கணும். திறமையான குணமும் விருச்சகத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். இதுதான் விருச்சத்துடைய குணமே. புத்திசாலி, திறமையான குணம், நல்ல ஒரு பிடிவாத குணம் எல்லாமே இந்த விருச்சகத்துல இருக்கும். ஒரு விஷயம் பிடிவாதம் பண்ணிட்டு அதை முடிக்கணும்ப்பா அப்படிங்கிற தன்னம்பிக்கை விட மாட்டாங்க விருச்சக ராசிக்காரங்க.
அப்படிப்பட்ட விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் என்ன ராஜயோகம். சித்திரை பிறந்தா பயங்கரமா இருக்குங்கிறாங்க. இறைவனுக்கு உகந்த மாதம் சித்திரை மாசம் சொல்றாங்க. ஆரம்பத்துல முதல் மாதங்க. அப்ப எப்படி அலப்பறையா இருக்கு மட்டும் பாருங்க. பொதுவா விருச்சிக ராசியை பொறுத்தவரை செவ்வாய் நீசம், ரெண்டு மூணு மாசமா தடை. விருச்சிக ராசி ஒரு குழப்பத்துல எத்தனை பேர் இருக்கீங்க? கண்டிப்பா இருப்பீங்க. ஒரு மனக்குழப்பங்கள் நிறைய மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கையை பத்தி தான் சிந்திக்கிறீங்க, வேற எந்த சிந்தனை இல்லை. நம்ம லைஃப்ல எப்படி இருப்போம், இப்படி இருக்கலாமா, அப்படி இருக்கலாமா, அப்படி போகலாமா, இப்படி போகலாமா, நம்ம லைஃப்ல ஒரு கஷ்டங்கள் தீராதா, இவ்வளவு நாள் கஷ்டப்படுறதே தான் இருக்கணுமா, நம்ம இனிமே வாழ்க்கையில இப்படிதான் இருக்க போறோமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் மனசுக்குள்ள எத்தனை பேருக்கு வந்துச்சு? விருச்சகம் கேட்டா கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. குடும்பம், வருமானம், முயற்சி, வீடு, இடம், பூமி, இது மாதிரி நிறைய வழக்குகள், பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது யாருன்னா அந்த விருச்சக ராசி. பொருளாதார வருமானம் ரொம்ப டவுன் ஆனது அந்த விருச்சக ராசி தான். செவ்வாய் இங்கே நீசமானாவே இங்கே பத்து இவருடைய புகழ் அந்தஸ்தை குறைச்சிருக்கும். ரெண்டு மூணு மாசமா தொழில் வீழ்ச்சியை கொடுத்துருக்கும், வருமானத்தை ஒரு சிரமத்தை கொடுத்துருக்கும். கேட்டு பாருங்க, வருமானத்தை எத்தனை பேருக்கு சிரமம் இருக்குன்னு கேளுங்க. ஆமாம் பாரு. பேச்சால வாயை கொடுத்து வாயை கொடுத்து நான் பொண்ணாகிட்டேன், பேச்சால கெட்டு போயிட்டேன், ஒருத்தர் நம்பி போனேன், பணத்தை கொடுத்து அந்த பணத்தை அப்படியே ரிட்டர்ன் வாங்க முடியல. விருச்சக ராசி எத்தனை பேர் குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லை, படிப்பு கல்வி ஒரு மந்தமா இருக்கு, இது மாதிரி நிறைய விஷயம் விருச்சக ராசிக்காரங்க. தொழில் சரியா இல்லை, உத்தியோகம் இல்லை, அரசாங்க அரசியல் சார்ந்த விஷயத்துல ஒரு பயணிச்சா சரியா இல்லை அப்படிங்கிற விஷயம் நிறைய பேர் சொல்லலாம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசி. இனிமேல் நீங்கள் நல்ல ஒரு அனுகூலம் வரும். இன்னும் இருந்தாலும் செவ்வாய் இன்னும் நீசத்துல இருந்து வெளில வரணும். என்னை பொறுத்தவரை ஒரு சில பேருக்கு செவ்வாய் ஜாதகம் நல்லா இருக்கணும், அவங்க நல்லா பலன் பார்த்துருப்பாங்க. ஒரு சில பேருக்கு தடைகள் தான் இருக்கும். ஜாதக செவ்வாய் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் இப்போ உங்களுடைய தலையெழுத்தை சொல்ல முடியும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வெளியிலும் கொடுக்குறோம், வேற எந்த காரணமும் கிடையாது. சரிங்களா? அது மட்டும் இந்த மாதிரி பாதிப்பு நிறைய பார்த்தீங்க. இல்லை கடைசி மட்டும் வீடியோ பாருங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுவோம். கிரகமைப்பை பாருங்க, ஒரு ஆசிரியர் பாருங்க, அஞ்சாம் இடத்துல பாருங்க, இந்த மாசத்துல சூப்பரா இருக்கு பாருங்க. புதன், சுக்கிரன், சனி பகவான், ராகு பகவான், ஆறாம் இடத்துல சூரியன் உச்சம், ஏழாம் இடத்துல குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார், பதினோராம் இடத்துல கேது பகவான் இருக்கார். இதுதான் கிரகத்தோட அமைப்பு. இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் மட்டும் பயிற்சியாகி டைரக்டா சூரிய பகவான் சேர்ந்துருவார். இதுல என்னன்னா சுக்கிரன் வக்கரமா இருந்தார், புதன் வக்கரமா இருந்தார். நிறைய பேருக்கு நிறைய லாபம் வருமானம் இன்கம்ல ஒரு போட்டிகள் போராட்ட தடையா நிறைய இருந்துச்சு. ஏன்னா அதிக ஜாதகம் விருச்சக ராசி கொடுத்தாங்க, அதனால சொல்றேன். இனிமேல் எந்த ஒரு தடையும் இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை பார்க்க போறீங்க சித்திரை மாசத்துல. ஏன்னா அஞ்சாம் இடத்துல அவ்வளவு கிரகம் இருக்குங்க, கோச்சாரம் நல்லா இருக்குது, குருவும் பார்க்கறாரு, அதுவும் நல்லா இருக்குது. அப்ப ஏன் பயப்படணும்? விருச்சக ராசி உங்க அறிவை யூஸ் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
இனிமே வருமானமா இருக்கட்டும் பொருளாதாரம் இருக்கட்டும் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஏன்னா ஆல்ரெடி சுக்கிரன் வக்கரமா இருந்தார், அதனாலதான் உங்களுக்கு பொருளாதாரம் முன்னாடி கிடைக்கல. ஆனா சித்திரை மாசத்துல வருமானம் இன்கம் குறையாது. ஏன்னா பரிவர்த்தனை யோகம், குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம், சுக்கிரன் வக்ர நிவர்த்தியாகி பரிவர்த்தனை யோகம் தான் இப்போ உங்களுக்கு நல்லா வேலை செய்யுது, வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப இன்கம் வருமானம் சூப்பரா இருக்கும். இடம் வாங்குறது பூமி வாங்கக்கூடிய யோகம் நல்லா இருக்கும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும். இதுக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் சொல்லணும். சொத்துக்கள் உள்ள பிரச்சனை சரியாகும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல யாருக்கெல்லாம் சொத்து பிரச்சனை அதுதான் அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு சால்வ் ஆகும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை விருச்சக ராசிக்கு நிறைய பேர் கிடைக்கும். இல்லை அரசாங்க வேலை பார்க்கறவங்களுக்கு மேல் ப்ரொமோஷன் ஆகக்கூடிய அமைப்பு வரலாம். நிறைய பேருக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுக்கும். இங்க வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இங்கே வேலை பார்த்தாலும் சரி, நிறைய ப்ரொமோஷன் எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க, கண்டிப்பா கிடைக்கும். வேலை கிடைக்காதெல்லாம் வேலை கிடைக்கும். சூரியன் போயிட்டாரு, உங்களுக்கு பத்தாம் வீட்டு ரீதி ஆறாம் இடத்துல போய் பலமாயிட்டாரு. அப்ப வேலை பார்க்கணும், உயர்ந்த அதிகாரிகிட்ட பிரச்சனை குறையணும். அது மாதிரி அமைப்புலாம் நிறைய வரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் திருமணம் பேசி பேசி கிட்ட போகும்போது திருமண தடையானுச்சுமே திருமண தடையாகுது, பயப்படாதீங்க. திருமணத்துல இனிமேல் நல்ல ஒரு சுபகாரியம் சுப செலவு பேசி வைகாசி மாசம் நிறைய திருமணம் பண்ணுவீங்க. காதல் திருமணத்தை பத்தி பேசுங்க, ரெண்டாவது திருமணத்தையும் பேசுங்க, எல்லாமே கைக்கூடி வரும். கரெக்டா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த சித்திரை மாசம் முடிவு பண்ணி வைகாசியில நடக்கும், பார்த்துங்க. வெளிநாடு வெளியூர் போகலாம், கண்டிப்பா போங்க. நல்ல எதிர்காலம் இருக்குது நிறைய பேருக்கு. மருத்துவத்துறை நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை படிப்புனா பாருங்க சூப்பரா இருக்கும். அடுத்து கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அடுத்து எழுத்து கணிதம் சம்மந்தப்பட்ட விஷயம் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். ஒரு தலைமை அதிகாரி பொறுப்பு சந்தோஷம், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இல்லை ஒயிட் யூனிஃபார்ம் போட்டு எந்த யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்த்தாலும் சரி, இனிமேல் நல்ல ஒரு மாற்றம் நல்லா இருக்கும். தொழில் நல்ல ஒரு காரியத்தை வெற்றியதை பார்ப்பீங்க. இனிமேல் சித்திரை மாசத்துல நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும். எங்கே அது எதுக்காண்டி வேணாலும் நீங்க லோன் போய் கேட்டு பாருங்க, லோன் சேங்ஷன் ஆகும். உடம்பு ஆரோக்கியம் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்த்துங்க. அதான் உடம்பு மருத்துவ செலவு நிறைய இருந்துச்சுல்ல விருச்சிக ராசியுமே இருக்காது. நிம்மதியா ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரமா அமையும். நிறைய பேர் கேட்கறது லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, கண்டிப்பா அடிக்க போது பாத்துங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து லாட்ரி யோகத்தை மூவ் பண்ணு, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். கமிஷன் வியாபாரம் எல்லாமே நல்லா இருக்கும் பாத்துங்க. வெளிநாடு வாழ்க்கை வெளியூர் வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடையும் உங்களுக்கு வராது. இனிமேல் நான் சொல்றேன், இனிமேல் நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. நீங்க போகக்கூடிய பதை ஒரு வெற்றியான பதை பார்த்துங்க. கரெக்டா மூவ் பண்ணி போங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றியா வரும். தோல்விக்கு வேலை இல்லை. விருச்சிக ராசி ஒரு விபரீத ராஜயோக ராசியா மாறும் பார்த்துங்க. கணவன் மனைவியா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றம். இனிமேல் உங்களுக்கு நல்லா சிந்திங்க, சிந்திச்சு ஒரு விஷயத்துல இறங்க. ஒரு குழப்பத்துல இருந்து நீங்க வெளில வாங்க. அதான் விருட்சத்துல இப்ப ரொம்ப குழப்பத்துல இருக்கீங்க, அந்த குழப்பத்தை விட்டு வெளியில வாங்க. உங்களுக்குள்ள ஒரு தைரியத்தை கொண்டாங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். ஏன்னா இப்ப எதிரியெல்லாம் ஜெயிச்சிருவீங்க. ஏன்னு சொல்லுங்க, சூரியன் உச்சத்துல இருக்காருங்க ஆறாம் இடத்துல. எதிரி வந்தாலும் எப்படிப்பட்ட எதிராலும் நீங்க பதில் சொல்லிடுவீங்க. அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டுலாம் சூப்பரா இருக்கும் பாத்துங்க. இப்ப நல்ல ஒரு எதிர்காலங்கள் நல்லா இருக்கு பாத்துங்க.
பெண்களுக்கு எந்த காரியத்திலும் வெற்றியா வரும். இப்ப நட்சத்திர பாதம் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் பாருங்களேன், விஷா நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. பயங்கரமா டேலண்டான குணம் இருக்கும். உங்க அறிவை வெளிப்படுத்துங்க, எல்லாமே வெற்றியா வரும். விசாக நட்சத்திரத்துல உங்க அறிவை ஞானத்தை வெளிப்படுத்துங்க. ஏன்னா குரு இனிமே பார்க்கறாரு, இனிமே சுக்கிரன் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. சுபகாரியத்தை நிறைய பேசுங்க, திருமணத்தை பேசி வைகாசி திருமணம் பண்ணுங்க, படிப்பு கல்வியை நல்லா ஆக்டிவேஷன் பண்ணி விடுங்க. ஆசிரியர் வேலை பார்க்கணும் நல்லா இருக்கும். அடுத்து பேங்க்ல வேலை பார்க்கணும் நல்லா இருக்கும். நிறைய பேர் இந்த பணப்புலங்கிற இடம் எல்லாமே சூப்பரா இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். குடும்ப குடும்பத்துல படிப்பு கல்வி நல்லா இருக்கும். நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றம். இனிமே பொதுமக்கள் ஒரு நல்ல பேரு, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும். அதாவது இந்த விஷானத்துல பிறந்தவங்க டைமிங் சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அனுசரணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலியான குணம், ஒரு அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு விட்டு கொடுத்து போற குணம், குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி சிந்திக்க குணம் அவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமேல் வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இதை வாங்கக்கூடிய யோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகள் ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்தில் உயர் பதவிகள் எல்லாமே தேடி வருது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருமே, தோல்விக்கு வேலை இல்லை. யாருக்கு? அனுசரத்துல பிற அனுசரணத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை வாழ போறீங்க. தன்மானம் தன்னம்பிக்கை விடாதீங்க, எல்லாமே வெற்றியா மாறும். இனிமே நீங்க போகக்கூடிய விஷயம் எதா இருந்தாலும் சரி சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வியா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகம் நல்லா ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பாக்குறீங்க. நீங்க ஒரு வெற்றியாளரா கண்டிப்பா மாற போறீங்க. பாத்துங்க, அனுசத்துல பிறந்தவங்க அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கணும். உங்க ஆசை எல்லாமே நிறைவேற்றிக்கிங்க. அதான் இந்த வரக்கூடிய எதிர்காலம் இருக்கு. ஏன்னா சனி இப்பதான் பெயர்ச்சி, அர்த்தாஷ்டம சனி வந்து இப்ப சனி பகவான் அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டாரு. சுபகாரியம் சுப செலவை பத்தி பேசிடுவீங்க. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு பாத்துங்க. இந்த அனுசத்துக்கு மட்டும் பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கேட்டை பாத்துங்க, நல்ல ஒரு புத்திசாலியான குணம், நல்ல டேலண்டான குணம், நல்லா சிந்திச்சு அறிவா செயல்பாடு பண்ணக்கூடிய உங்கள்ட்ட நிறைய இருக்கும். கேட்டை பார்த்தவங்க கோட்டை கட்ட போறாங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. வண்டி வாகன யோகங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் கேட்டை பிறந்தவங்க நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. தைரியம் பயணிங்க, நல்ல ஒரு வெற்றி வரும். அறிவு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அறிவாற்றல், தலைமை பொறுப்பு, தன்மானம் எல்லாமே தேடி வரும். பாது அதாவது பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, I T I field, share marketing, commission agency, இது எல்லாம் எந்த ஃபீல்டாக இருக்கட்டும் நீங்க ஜெயிக்கக்கூடிய நம்ம கண்டிப்பா அமையும். அதாவது இந்த கேட்டனஸ்ல பிறந்தவங்க உங்க அறிவை வெளிப்படுத்துங்க, எல்லாமே வெற்றியா மாறும். வரக்கூடிய விருச்சக ராசி என்பது வரக்கூடிய சித்திரை மாத பலன் மிகப்பெரிய ஒரு ராஜ யோகம் உள்ள மாதமாகவே அமைகிறது.